மருகப்பட்டி ரெங்கராஜ் பால் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கான் பாருங்க தம்பி. தொடர்ந்து எல்லா வாடிக்கையும் விடுவாங்க இருக்கு.
நக்கி
நக்கீர இறங்கியிருக்கான்.
அருமையான மாடு, சூப்பர். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, விட்டுறாத. நல்ல மாடு, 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 விட்டுறாத, விட்டுறாத, விட்டுறாத. சூப்பர். வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத, காலை பிடிக்காத, காலை கிட்டி போடக்கூடாது, கவனமா இருப்ப. சூப்பர், நல்ல வீரர் தம்பி, விட்டுறாத. எல்லை கோட்டை தாண்டிடு, எல்லை கோட்டை தாண்டிடு தம்பி. அருமையான மாடு, சூப்பர் சூப்பர். வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார். அண்ணா, அந்த மாட்டுக்கு அந்த சின்ன பையன் கிட்ட ஒரு குடம் கொடுத்துருங்க. இந்த சின்ன பையன் ரொம்ப ஆர்வமா ஒரு குடம் கொடுத்துருங்க. மாட்டுக்கு ஒரு குடம் கொடுங்க, வீரருக்கு அண்டா கொடுங்க. அரியலூர் மாவட்டம் புகழ்பெற்ற முடிகொண்டான் பால்காரர் மனோர் மாடுப்பா. சங்கு சக்கரம், மாட்டின் பேர் சங்கு சக்கரமாப்பா. யாரும் வாட்டர் பாட்டில் தண்ணி வச்சுட்டாங்க, அனுப்பிச்சு விட்டுருங்க. மாட்டின் பேர் சங்கு சக்கரம், எப்படி சுத்துதுன்னு பார்ப்போம். அரியலூர் மாவட்டம் புகழ்பெற்ற முடிகொண்டான் பால்காரர் மனோர். சூப்பர் சூப்பர். சங்கு சக்கரம், சங்கு சூப்பர் சூப்பர். ஆ சூப்பர்ப்பா, அருமையான மாடு. உண்மையிலே சங்கு சக்கரம் தான், உண்மையிலே சங்கு சக்கரம் தான். நல்ல மாடுப்பா. ஒரு சுத்து தான் சுத்துறாங்க, முறையான சுத்து. இல்ல இப்போ உள்ள சாப்பாடு சாப்பிடாம நீங்களும் கூழ் குடிங்க, ஆரோக்கியமா இருக்கலாம். அது நல்லா கூழ் குடிப்பார் போல இருக்கு. அதனால ஒரு செல்ல பேர் கூழ் பானை, கூழ் பானை மாடு. மாடை குடிச்சா 10,000 ரூபா. ஆகா சூப்பர் சூப்பர். அருமையான படி தம்பி, விட்டுறாத, விட்டுட்டே தம்பி, போச்சே. கூழ் பானை போச்சு, கூழ் பானை போச்சு. வா, கூழ் பானைக்கு ஒரு அண்டா கொடுங்க. இன்ஜினியர் ரேவதி ஒரு மாடு புடி. ஆகா சூப்பர் மாடு. ரொம்ப பிடிச்சிட்டு தம்பி, விட்டுறே, பிடிச்சாலும் கிடையாது. போ போ, ரெண்டு பேரும் அப்படியே போ. மாட்டு உரிமையாட்ட மாடை பிடிச்சிருவான். அருமை துள்ளி துள்ளி மாடு வெற்றி பெற்றது. தொடர முடியல. சிலம்பரசன் சார்பா அந்த மாடு குருவாடிப்பட்டி இனியன் மாடு. தஞ்சாவூர் மாவட்டம் அன்பு அண்ணன் போலீஸ் சிலம்பரசன் மாடுப்பா. போலீஸ் சிலம்பரசன் மாடு, குருவாடிப்பட்டி இனியன் மாடு. மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். மாடு திரும்ப வருகிறது. சூப்பர். அன்பா மகன் பாருங்க. அருமையான மாடு, சூப்பர் மாடு. அருமை அருமை, சூப்பர் சூப்பர். நல்ல மாடுப்பா. வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார். அவருக்கு ஒரு வீரருக்கு ஒரு பரிசு கொடு. வீரர் பிடிச்ச சூப்பர் வாங்க தம்பி. அருமையான மாடு, சூப்பர் மாடு. வில்லன் வெற்றி பெற்றார். மாட்டை பிடிச்சா 10,000 ரொக்க பரிசு. அருமையான மாடு. வருகை பழைய சேர்மன் ராஜேந்திரன் மாடுப்பா. மாட்டின் பேர் கில்ல அஸ்வின் தஸ்விக் மாடு.
ஃபஸ்ட்டு இந்த 12 மணிக்கு வரைக்கும் இழுப்பாங்க மாடு, அதுதான் பேர்.
ஒரு ஆள் பிடிச்ச கொம்பை பிடிக்காத, கொம்பை நல்லா பிடிச்சிட்ட தம்பி. விடு, மாடு வெற்றி பெற்றது. விட்டுரு.
மாடு குணம் போடுங்க, குணம் இருக்கா?
உங்க ரெண்டு பேர் பேச்சுவார்த்தையும் வெளில போய் பேசி முடிச்சுடுவாங்க, யாரும் பிடிக்காம. தம்பி விட்டுருங்க தம்பி, வாழ்த்துக்கள்.
மண்டையிலே குத்திருச்சு.
நிக்கிறது களைப்பா இருக்கனால மாட்டு மேல நல்லா சாஞ்சுக்கிறார். எல்லாமே ஆம்பளை தான், அப்படிலாம் சொல்லக்கூடாது. உள்ள போ. புதுக்கோட்டை மாவட்டம் மல்லிப்பட்டி வள்ளிப்பட்டி கலைமகன் சக்தி மாடுப்பா. சூப்பர் மாடு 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 தம்பி.
கண்டித்தட்டு ஊராட்சி மன்ற தலைவர் கொண்ட மாடுப்பா.
நல்லா பாயுது.
கண்டித்தட்டு ஊராட்சி மன்ற தலைவர் கொண்ட மாடு. கண்டிதம்பட்டா தம்பி, தப்பா எழுதிருக்கீங்களா? கண்டிதம்பட்டு ஊராட்சி மன்ற தலைவர் கொண்ட மாடு. ஆனா சூப்பர் சூப்பர், அருமையான மாடுப்பா. ஆனா சூப்பரா கலப்பிச்சுப்பா, அருமையான மாடு. பரவாயில்ல தம்பி, நீ சவால் எடுக்கிறதுல தவறு என்ன? சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. மாட்டின் உரிமையால பரிசு வாங்கிக்க.
எப்பா பின்னாடி போய்க்க, பின்னாடி போய்க்க.
திருச்சி கல்கண்டார் கோட்டை ஜி கார்த்தி மாடுப்பா. மாட்டின் பேர் அணுகுண்டு.
மணிகுண்டா.
போன மாதிரி தம்பி, அணுகுண்டு.
பின்னாடி போய்க்க, மாட்டு உரிமையெல்லாம் பின்னாடி போய்க்க.
திருச்சி கல்கண்டார் கோட்டை ஜி கார்த்தி மாடு. மாட்டின் பெயர் அணுகுண்டு. அருமையான மாடுப்பா.
மாட்டுக்கு டைனிங் டேபிள்.
அன்பழகன் அன்பு மகள் சங்கமித்ரா மாடுப்பா. தன்னோட மகள் பேர்ல மாணவ கைத்தடுங்க, எல்லாம் நல்லா உற்சாகமா கைத்தடுங்க. தன்னுடைய மகள் பேர்ல மாணவ Veeramangudi V Anbazhagan Maharaja silk house readymade silk house வழங்க ஒரு பட்டு புடவை, ஒரு டைனிங் ஒரு ஆள் போய் விட்டு சூப்பர், நல்ல முயற்சி. வீரர் வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு பரிசு கொடுங்க, அந்த வீர தமிழச்சிக்கு பரிசு கொடுங்க. மாதா கோட்டை சூப்பர். பசுமலைப்பட்டி கேபிஎஸ் மணி மாடு சூப்பர். பசுமலைப்பட்டி கேபிஎஸ் மணி மாடுப்பா. மாடு மாடு வெற்றி பெற்றது. மாட்டி மேல பரிசு வாங்கிக்கோங்க. அங்க வாங்கிக்கோங்க. புடிச்சவங்களுக்கு பிரைஸ் கொடுங்க. அண்ணா பொம்பளை குடிச்சா போனே புடிச்ச பரிசு கொடுங்க. திருமங்கலம் கோபி திருமங்கலம் லிதிக் வர்மா மீண்டும் வருமா? லிதிக் வர்மா மீண்டும் ஆனா ஆனா ஆடா சூப்பர். மாடு அவுக்கல, மாடு அவுக்கல, இருந்தாலும் விளையாடுது. சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு. கடைசி ஆர்டிஓ மேடம் உத்தரவு, ஆர்டிஓ மேடம் மற்றும் பிஎஸ்பி உத்தரவு. கடைசி 5 நிமிடம். அந்த மைக்கனை சவுண்ட் வைங்க, நல்ல சவுண்ட் வைங்க. கடைசி 5 நிமிடம். சார்பாக நடத்தக்கூடிய மாதாக்கோட்டை Jallikattu திருவிழா அதி அற்புதமாக நடந்த இன்னும் சற்று நேரத்தில் நிறைவேற இருக்கிறது. திருச்சி கீழ அகிலங்குளம் டிஎன்இபி மாறி மாடுப்பா. டிஎன்இபி மாறி மாடு. இந்த சிட்டிக்குள்ள ஒரு பெரிய பாரம்பரியமும் கலாச்சாரம் இருக்க இந்த மாதாக்கோட்டை கிராமம். அன்பு நிறைந்த கோட்டை, அறிவு நிறைந்த கோட்டை, பண்பில் நிறைந்த கோட்டை, பகை வெல்லும் கோட்டை, அன்னை மாதா ஆட்சி செய்யும் அருமையான மாதா கோட்டை. 15க்கு மேல் மருத்துவர்கள் இருக்கும் கோட்டை, அதிகமான டீச்சர்ஸ் இருக்கும் கோட்டை மற்றும் அதிகமான தொழிலதிபர்கள் இருக்கும் கோட்டை. சிட்டிகள் இருந்தாலும் பாரம்பரிய மாறாத இந்த Jallikattu நாட்டுக்கு பழமை மாறாத மாதா கோட்டை. சூப்பர், அருமையான மணி விட்டு தம்பி. அண்ணா ரெண்டு பேரும் சொல்லுங்க. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர், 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 சூப்பர் சூப்பர். இல்ல எல்லை கூட தாண்டி தம்பி. RS Panneerselvam மாடுப்பா. ES Surya தம்பிகள் மாடு. வேடம் ஜல்லிக்கட்டு தலைவர் சின்னமணி அருண் அப்பு சார்பான மாடு. அருண் நெருங்கி புடி, தொட்டு புடி, தொடையை தட்டி புடி. போட்டு பெட்ரோல் சாவடி சின்ன மாருதி மாடு. மாடு வெற்றி திருமங்கலக்கோட்டை சத்தியமூர்த்தி மாடு. சூப்பர். ஆதித்ய வர்மா சூப்பர். ஆதித்ய வர்மா, வர்மா போல வர்மா சூப்பரா. திருச்செங்கோட்டை மாட்டின் பெயர் பகரி. சூப்பர். ஆகா, ரொம்ப பிடிக்காத, ரொம்ப பிடிக்காத விட்டு மாடு வெற்றி பெற்றது. ரொம்ப பிடிக்காத மூணு பேர் முடிச்சுட்டு மாடு வெற்றி பெற்றது. சூப்பர். அருமையான மாடு, ஜோரா போய் சூப்பரா போயிருப்பா. மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு, மாடு வெற்றி. SK ஆர்டிகல மாத்தி மாடு. சூப்பர் கொடுப்பா, ஸ்ட்ராங்கா போட்டுப்பா. சூப்பர் ஸ்ட்ராங்கா சூப்பர். அருமையான மாடு. மாடுப்பா ரவி மாடுப்பா. புதுக்கோட்டை மாட்டா. விட்டு தம்பி விட்டு. ஆனா ரெண்டு பேரும் அதுக்கு மேல போயிட்ட. மாடு வெற்றி பெற்றது. விட்டு வாழ்த்துக்கள். மாட்டு களை கட்டுதுப்பா. Jallikattu களை கட்டுது. அற்புதமா இருக்கு. விட்டு எல்லாரும் மாடு சேட்டை சூப்பர். அருமையான மாடு. ஆனா சூப்பர் சூப்பர் மாடுப்பா. சூப்பர். அற்புதம் பாலார் மாடு. மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு, அற்புத மாடு. அரியலூர் மாவட்டம் மேலப்பழுவூர் டி பாஸ்கர் KT சவுண்ட் மாடு. காசு மாடு.
இந்த மாடு அடுத்த மாடு கடைசி. இந்த மாடு அடுத்த மாடு கடைசி. இந்த மாடு அடுத்த மாடு கடைசி.
வண்டியில கொண்டு சூப்பர். அருமையான மாடு, அருமையான மாடுப்பா. நல்ல மாடு. திருச்சி மாவட்டம் துவாக்குடி சுகுமார் மாடுப்பா. 10,000 ரூபாய் ரொக்க பரிசு. கைதட்டு. 10,000 ரூபாய் ரொக்க பரிசு. திருச்சி மாவட்டம் துவாக்குடி சுகுமார் மாடுப்பா. மாடு டைனிங் டேபிள். மாடு ரிட்டர்ன். ஆகா, அருமை அருமை. சூப்பர் மாடுப்பா. சூப்பர் மாடு. மாடு ஜோரா போய் மாடு வெற்றி பெற்றது. மாடு உரிமையாளர் பரிசு வாங்கிக்கோ. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன் சொல்லியாச்சு. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். 10,000 காசு கொடுத்துருக்கேன். டைனிங் டேபிள் கொடுத்துருங்க உங்களுக்கு. 10,000 ரொக்க பரிசு டைனிங் டேபிள். போடுங்க, நல்ல பரிசா போடுங்க, அள்ளி போடுங்க. மாதா கோட்டையில அல்ல அல்ல குறையாது.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
ஆக்சிடென்ட்.
அதை போய் ஒருத்தன் அடக்குறான்.
அனைவருக்குமே அதே போல PRO மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். இப்போ ஜாக்கிரதையாரு.
அமைக்கிறான்டா.
பத்திரிகையாளர் நண்பர்கள் அனைவருக்குமே சிறப்பாக
அவன போறான்.
சிறப்பாக இந்த ஒளிபரப்பு செய்துட்ட டிவி பேப்பர் அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல இங்கு வந்திருந்து கண்டுகளித்த
அப்பா டாடா ஏஸ் உள்ள வாங்க.
மேடம், எஸ்பி சார்லாம் வரமாட்டாங்களா மேடம்?
டாடா ஏஸ் முடிஞ்சிருச்சு, கிளியர் பண்ணுங்க.
எஸ்பி சார்லாம் வரமாட்டாங்க.
முடிஞ்சிருச்சு, கிளியர் பண்ணுங்க. டாடா ஏஸ்
அங்க முடிஞ்சிருச்சு, மாடு கிளம்புங்க. ஒரு மாடு தான் கடை.
வண்டியை விட்டு கீழே இறங்குங்க. மாடு வராது, மாடு வராது, மாடு வராது. கட்டியாச்சு.